Puducherry லாஸ்பேட்டையை சேர்ந்த நபரிடம் பேஸ்புக்கில் நட்பாக பழகி சுமார் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை ஆன்லைன் மூலம் ஏமாற்றிய பெண்ணை சைபர் கிரைம் போலீஸ் தேடி வருகிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மனைவியை பிரிந்து வாழும் நாற்பத்தி ஆறு வயது கொண்ட ஆண் பேஸ்புக்கில் கனடா நாட்டை சேர்ந்த பெண்ணிடம் நட்பாக பழகி வந்துள்ளார். இது நாளடைவில் அவர்களுக்குள் காதலாக மாறியது. மேலும் அந்த பெண் உங்களது வீடு மற்றும் கார் போன்றவற்றை புகைப்படம் எடுத்து அனுப்புமாறும் கூறியுள்ளார். இந்த நபரும் புகைப்படம் எடுத்து அனுப்பினார். பதிலுக்கு அந்த பெண்ணும் அவர்களுடைய கார் மற்றும் வீடுகளை போட்டோ எடுத்து அனுப்புவது போல் அனுப்பியுள்ளார். இதனால் இவர்கள் நட்பு ஆறு மாத காலத்தில் தீவிரமாக ஆன நிலையில் அந்த பெண் உங்களுக்கு விலை உயர்ந்த கை கடிகாரம் மற்றும் தங்கச் செயின் நட்புக்கு பரிசாக அனுப்புகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி தங்க நகை மற்றும் விலை உயர்ந்த கை கடிகாரங்களின் புகைப்படங்களை லாஸ்பேட்டையை சேர்ந்த அந்த நபரின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பியுள்ளார். அதை உண்மை என்று நம்பி காத்திருந்த அவர் பிறகு மூன்று நாட்கள் கழித்து அவரது கைபேசிக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதில் இந்திய வருமான வரித்துறையிலிருந்து பேசுவதாக தெரிவித்து உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து விலை உயர்ந்த பொருட்கள் வந்திருக்கிறது, அதற்கு நீங்கள் வருமான வரி கட்ட வேண்டும் என்றும் தெரிவித்தனர். மேலும் சிறிது நேரத்தில் ஃபெடெக்ஸ் கொரியர் நிறுவனத்திலிருந்து பேசுவதாகவும் மற்றொரு கால் வந்தது. அதில் உங்களுக்கு எங்கள் நிறுவனத்தின் மூலமாக விலை உயர்ந்த பொருட்கள் வந்துள்ளது, அதற்கு நீங்கள் உடனடியாக வருமான வரி கட்டிவிட்டு எங்களிடம் வந்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்றும் தெரிவித்தனர். அதனை நம்பிய அவர் ரூபாய் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் வருமான வரியாக அவர்கள் தெரிவித்த வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைத்தார். பிறகு பத்து நாட்கள் ஆகியும் பொருள் வராததால் அவர் நட்பாக பழகிய அந்த பெண்ணிற்கு கால் செய்தார். அது அனைத்தும் தடை செய்யப்பட்டதை உறுதி செய்து கொண்ட அவர் நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று தெரிந்து உடனடியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா I P S உத்தரவின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் மேற்பார்வையில் ஆய்வாளர் தியாகராஜன் தலைமையில் ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து சைபர் கிரைம் காவலர்களுடன் இணைய வழி மூலமாக தீவிர விசாரணை செய்து ஏமாற்றிய பெண் உட்பட அந்த பெண்ணை தீவிரமாக தேடி வருகிறார்கள். இதுபோன்ற செயல்கள் நைஜீரிய நாட்டை சேர்ந்த நபர்கள் ஈடுபடுவது வழக்கம் என்றும் இதுபோல் வழக்குகள் சில மாதங்களுக்கு முன்பு இரண்டு நைஜீரியாவை சேர்ந்த நபர்களை கைது செய்ததாகவும் தெரிவித்தது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ்.